தாம்பரம் -செங்கல்பட்டு இடையே பல்வேறு மேம்பாலங்களை கட்ட தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. ஜி எஸ் டி சாலையில் தாம்பரம் சென்னை இடையே இருபத்தேழு கிலோமீட்டர் நீளத்திற்கு மிக நீண்ட மேம்பாலம் ஒன்றை மூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்து மூன்று கோடி ரூபாய் செலவில் கட்ட தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் திட்டமிட்டிருந்தது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், மகிந்திரா சிட்டி, பொத்தேரி எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் ஆகிய இடங்களில் இதில் இருந்து இறங்கும் பாதைகளை அமைக்கவும் திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் திட்டச் செலவு மிக அதிகம் என்பதால் இதற்கு பதிலாக பல்வேறு சிறிய மேம்பாலங்களை அமைக்க தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மறைமலை நகர், ஃபோர்ட் தொழிற்சாலை, சிங்கப்பெருமாள் கோயில் மற்றும் மகிந்திரா சிட்டி சந்திப்பு ஆகிய இடங்களில் மேம்பாலங்களை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வண்டலூரில் இருந்து பொத்தேரி வரை ஏழு கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு நீண்ட மேம்பாலம் அமைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி மற்றும் காட்டாங்குளத்தூர் சந்திப்புகளை வாகனங்கள் தவிர்க்க முடியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.